கடந்த ஆறாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. அதுல திமுக சார்ந்து நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. அதுக்கு அடுத்த நாள் திரு உதயநிதி அவர்கள்கிட்ட மீடியா அவர்கள் கேட்கப்பட்ட கேள்வி, ஸோ விஜய் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் நிறைய விஷயம் பேசியிருந்தாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மீடியா வந்து உதயநாட்டை வந்து கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, விஜய் நிகழ்ச்சி ஒரு சினிமா செய்தி அப்படின்னு வந்து முடிச்சிட்டாரு. இதுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படம் மூலியமா திரு உதயண்ணா வந்து அறிமுகம் ஆனாரு. நீங்களும் சினிமாவில் இருந்து தான் வந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை ஆக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்களும் ஒரு நடிகர் தான், திரு விஜய் அவர்களும் ஒரு நடிகர் தான். இதெல்லாம் என்ன நியூஸ்? இதெல்லாம் வந்து சினிமா நியூஸ் இல்லாமல் எங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பேசக்கூடாது. தயவு செஞ்சு வந்து நாம் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்தோம், ஸோ மற்றவங்களை நாம் எப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு சில வரிகள்லாம் வந்து இருக்குது. அதாவது இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திருமா பங்கேற்கவில்லை, நிறைய பேத்துக்கு தெரியும். அண்ணன் திருமாவளவன் வந்து திமுக என்னென்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஃபாலோ பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஏன் உங்களால வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன வேலை? ரைட்? உங்களுக்கு வந்து அழைப்பு நிறைய இடத்துல இருந்து வந்துச்சு, வாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கூப்பிட்டு இருந்தாங்க. டைரக்டா வந்து விகடன் மூலியமாவும் வந்து உங்களுக்கு அழைப்புதல் வந்துச்சு. அதையும் தாண்டி நீங்க ஏன் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் உங்களுக்கு கலந்துக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ பெரிய ஒர்க், அப்படி என்ன ஒர்க்? அதாவது திமுக என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து திருமானம் வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா வேற வழியே கிடையாது. திமுக வந்து நீ இப்படிதான் பேசணும்னா இவர் இப்படிதான் பேசணும், ரைட்? நீ அங்க போகணும் அப்படின்னா இவர் அங்க போய் தான் ஆகணும். இவர் இவருடைய வேலையை திமுக வந்து என்னென்ன சொல்றாங்களோ இவர் அதை கரெக்டாக பண்ணாதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டு வந்து கரெக்டாக தருவாங்க. உங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் மேல எந்த ஒரு தனிப்பட்ட முறையிலையும் வெறுப்போ வேதனையோ எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்பயே நீங்க வந்து நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்கலாம்ல, ஏன் வந்து கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து திமுக அப்படிங்கிற ஒரு அரசியல் ஒன்று இருக்கு. ஸோ அதனால தான் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்கவில்லை அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். திமுக என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து அண்ணன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இல்லை அப்போலேருந்தே அதான் பண்ணிட்டு இருக்காரு. திமுக என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து நான் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து நான் வந்து சுயமா எந்த இடத்துலையும் முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து இருக்காரு. யார் என்ன ஆயிரத்தி எட்டு சொல்லிட்டோம், ஏன் நீங்கள் வந்து கலந்துக்க வேண்டியது தானே புத்தக வெளியீட்டு விழாவில், ஏன் வந்து கலந்துக்கல? இதுக்கு பின்னாடி வந்து திமுக இருக்கு. அதனால வந்து நீங்கள் ஃப்ரீடமாக ஒரு இடத்துல போய் பேச முடியாது, நீங்கள் நினைச்ச மாதிரி பண்ண முடியாது. அப்படின்னா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்து சீட்டு தருவாங்க.